பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வையம் வாழும் வரை வளர்ந்து ஓங்குக. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட. வந்தருள்வாய் தமிழ் மகளே, ஆமாம் வந்தருள்வாய் தமிழ் மகளே. தான் சந்தத்தோடு ஏழு சந்தங்களும் பாட பாட, தான் சந்தத்தோடு ஏழு சந்தங்களும் பாட பாட. வந்தருள்வாய் கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே.
விழாவிற்கு வந்திருக்க எல்லோருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க.
அண்ணே, என்னண்ணே இன்னைக்கு எதை பத்தி பாட போறோம்?
ஓ, அதுவா?
தை மாசம் பிறந்துருச்சு குறை தீர்க்கத்தான், கதிர் பூத்து வெடிச்சிருக்கு கடல் போலத்தான்.
தை மாசம் பிறந்துருச்சு குறை தீர்க்கத்தான், கதிர் பூத்து வெடிச்சிருக்கு கடல் போலத்தான்.
நம் மனசு பாடி கழிக்குது, நெல்லும் விளைஞ்சு சிரிக்குது.
நம் மனசு பாடி கழிக்குது, நெல்லும் விளைஞ்சு சிரிக்குது.
அடிடா மேளத்த சந்தோஷம் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்துல துன்பமெல்லாம் ஓடட்டும்.
அடிடா மேளத்த சந்தோஷம் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்துல துன்பமெல்லாம் ஓடட்டும்.
தை மாசம் பிறந்துருச்சு குறை தீர்க்கத்தான், கதிர் பூத்து வெடிச்சிருக்கு கடல் போலத்தான். நவீனமயமா மாறிக்கொண்டிருக்கும் தற்போதைய காலத்துல பண்டிகைகள் எல்லாம் வெறும் கொண்டாட்டங்களா மாறிக்கொண்டு வருது.
ஆமா, பண்டிகைகள் என்று சொன்னால் என்னவெல்லாம் ஞாபகம் வரும்?
அண்ணே, எனக்கு பண்டிகைன்னு சொன்னாலே விடுமுறை என்பதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
ஓ, அப்படியா?
ஆமாண்ணே, எனக்கும் பண்டிகைனா முதல்ல நினைவுக்கு வர்றது விடுமுறையில சொந்த ஊருக்கு போறதும் அப்ப மகிழ்ச்சியா இருக்கிறதும் தான் ஞாபகத்துக்கு வருது அண்ணே.
ஆனா உங்களுக்கெல்லாம் இன்னொரு நல்ல செய்தி தெரியுமா?
என்ன செய்தி? சொல்லுங்க கேப்போம்.
இந்த முறை பொங்கல் பண்டிகை விடுமுறை நாட்கள்ல வராம வேலை நாட்கள்ல வருது.
அப்ப நம்ம எல்லாருக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சின்னு சொல்றீங்க.
சரி சரி, விடுமுறைய பத்தி பேசிட்டோம். இப்போ பண்டிகைய பத்தி சொல்லுங்க.
நமது சமுதாயத்தில் பல பண்டிகைகள் காணப்பட்டாலும் தமிழர்களுக்கென உள்ள முக்கியமான பண்டிகை பொங்கல் பண்டிகை தான்.
ஆமா, பொங்கல் பண்டிகையில என்னதான் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பாப்போம்.
ஹோய் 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 ஹோய். மலை போல பொங்கல் தான் கொண்டாடத்தான் ஆசையா, ஆசை கொஞ்சம் இல்ல நிறைய இருக்குதையா.
ஆசை கொஞ்சம் இல்ல, நிறைய இருக்குதையா. அட வரவா இருந்தாலும் செலவா இருந்தாலும் பண்டிகைனா சந்தோஷம்தான். ஓய் ஹோய் ஓய் ஹோய்.
அது மட்டும் இல்ல, முக்கியமா பள்ளிக்கூடங்களுக்கு 4 நாள் லீவ் விடுவாங்க.
ஆமா, 4 நாள் லீவ் விடுவாங்க.
ஆனா இந்த வருஷம் பொங்கல் பண்டிகைக்கு 6 நாள் லீவ் விட்டுருக்காங்க நம்ம அரசாங்கம். பொங்கலுக்கு 4 நாள் லீவ் விடுவாங்கன்னு தெரிஞ்ச உங்களுக்கு அது என்னென்னு தெரியுமா?
சொல்லுங்க கேட்போம்.
முதல் நாளாமது போகி பண்டிகை, இரண்டாம் நாள் தை பொங்கல் பண்டிகை, மூன்றாம் நாள் தான் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் தான் அது காணும் பொங்கல். முதல் நாளாமது போகி பண்டிகை, இரண்டாம் நாள் தை பொங்கல் பண்டிகை, தை பொங்கல் பண்டிகை, தை பொங்கல் பண்டிகை.
சரி, போகி பண்டிகைனா என்னன்னு சொல்லுங்க கேட்போம்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும், பழையன கழிதலும் புதியன புகுதலும், பகை நீக்கும் பண்டிகை அது போகி பண்டிகை, குறை போக்கும் பண்டிகை அது போகி பண்டிகை, சேர்ந்து நாமும் கொண்டாடும் பண்டிகை தான். பழையன கழிதலும் புதியன புகுதலும், பழையன கழிதலும் புதியன புகுதலும். நம் வீட்டில் உள்ள பழைய தேவையற்ற பொருட்களை எல்லாம் தீயிட்டு கொளுத்துவது மட்டும் போகி இல்ல. நம் உள்ளங்களில் மாசடைந்திருக்கும் எண்ணங்களை தீயிட்டு கொளுத்துவதும் புதிய சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் நம் நெஞ்சில் குடிபுக செய்வதுதான் போகி பண்டிகை.
ஆமா ஆமா.
பழையதை மறப்போம், புதியதை நினைப்போம், கோபங்களை மறப்போம், எதிரியை மன்னிப்போம், நண்பர்களை நேசிப்போம், நல்லதையே நினைப்போம். எரியும் தீயில கவலைகள் அனைத்தும் எரிப்போம் எரிப்போம், போகியை கொண்டாடுவோம். பழையதை மறப்போம், புதியதை நினைப்போம், பழையதை மறப்போம், புதியதை நினைப்போம்.
தைப்பொங்கல்னா என்னன்னு சொல்லுங்கண்ணே.
வாசலிலே கோலமிட்டு பானையிலே அரிசிட்டு, வாசலிலே கோலமிட்டு பானையிலே அரிசிட்டு,
பொங்கலோ பொங்கல்னு கூவித்தான் மகிழ்ந்திடுவோம். பொங்கலோ பொங்கல்னு கூவித்தான் மகிழ்ந்திடுவோம். ஆமாம், உலகத்துக்கும் உழவுக்கும் காரணமான சூரியனை வணங்கி புது பானையில புத்தரிசி, வெல்லம், நெய், முந்திரியிட்டு பொங்கல் வைத்து பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு ஒலி எழுப்பி அந்த சூரியனுக்கு படையல் போட்டு கொண்டாடுறது தான் தைப்பொங்கல்.
சரிங்க அண்ணே, தைப்பொங்கல் பத்தி சொன்னீங்க. அடுத்த மூன்றாவது பொங்கல் என்னன்னு சொல்லுங்க.
மாடுகளை குளிப்பாட்டி கொம்புக்கு வண்ணம் தீட்டி, மாடுகளை குளிப்பாட்டி கொம்புக்கு வண்ணம் தீட்டி, கழுத்துல மணி மாலை கோர்த்து கட்டி, புது கயிறாக மாத்தி கட்டி, கூட்டத்துல அழைத்து வந்து பூஜையத்தான் போடுவாங்க. கூட்டத்துல அழைத்து வந்து பூஜை வணங்கி நல்லா மகிழுவாங்க. ஆமாம், மாட்டுப் பொங்கல் அன்று உழவுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணம் பூசி மாலையிட்டு புது கயிர்களை மாற்றி அலங்கரித்து ஒட்டுமொத்த மாடுகளையும் அழைத்து வந்து பூஜையிட்டு மாட்டு வண்டியில ஊரை சுத்தி வந்து மகிழ்ந்து கொண்டாடுற நாள் தான் மாட்டுப் பொங்கல்.
சரி, நாலாவது பொங்கல் காணும் பொங்கல் என்று சொன்னீங்களே, அப்படி என்றால் என்னன்னு சொல்லுங்க.
சாதி மத பேதமின்றி யாவரும் ஒன்றாய் காணும் பொங்கலடா. எட்டு திசை வாழும் தமிழனுக்கெல்லாம் இனிப்பான பொங்கலடா. சீறி வரும் காளையோட திமிழ பிடிப்பான் தமிழன்டா. சீறி வரும் காளையோட திமிழ பிடிப்பான் தமிழன்டா. பல விளையாட்ட விளையாடி பல கலை நிகழ்ச்சியும் பாடி, பல விளையாட்ட விளையாடி பல கலை நிகழ்ச்சியும் பாடி, மகிழும் நாளடா காணும் பொங்கல், மகிழும் நாளடா காணும் பொங்கல். ஆமாம், உற்றாரும் உறவினரும் ஒன்றிணையும் விழா, ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லியும் அன்பை பரிமாறிக்கொள்ளும் விழா. இந்நன்னாளில் ஆலயங்களுக்கு சென்று தெய்வத்தை தொழுவதும் விளையாட்டு கலை நிகழ்ச்சிகள் என பலவற்றையும் கண்டு மகிழும் விழாவே காணும் பொங்கல் விழாவாகும்.
பொங்கல் பண்டிகைனா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குது என்னன்னு சேர்ந்து சொல்லுங்க பாப்போம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனும் நமக்கு தெய்வம் தாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடலாம் வாங்க. இனிக்கும் நல்ல சர்க்கரை பொங்கல் சாப்பிடலாம் வாங்க. தித்திக்கும் கரும்பு கொஞ்சம் கடிச்சு பாருங்க நீங்க.
அழகழகாய் புது துணிகள் அப்பா வாங்கினாங்க. அழகழகாய் புது துணிகள் அப்பா வாங்கினாங்க. புத்தாடை உடுத்தி நாங்க போடும் ஆட்டம் பாருங்க. பொங்கல் வருது, பொங்கல் வருது, கொண்டாடலாம் வாங்க. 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 பொங்கல பொங்கல், பொங்கல பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வாடி வாசல திறந்து வைக்கிறோம், தேடி வந்து தான் வம்பிழுக்கிற கோடி பேரு தான் இங்க இருக்கிறோம், வாங்கி கட்டிக்க வந்திருக்கிற. எங்களோட நீதி உங்களுக்கு செய்தி தடைகளை மீறி ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில்லிருந்தா மவனே மல்லுக்கட்டு, ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில்லிருந்தா மவனே மல்லுக்கட்டு.